அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 692வது நாளை எட்டுகிறது. 692 நாட்களாக பெரிய வல்லரசு, பல வல்லரசுகளின் துணையோடு அவர்கள் எதிர்கொள்கின்ற இஸ்ரேலிய அழிப்பு படையை, ஹோலோகோஸ்ட் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த படையை எப்படி எதிர்கொண்டார்கள் என்ற தகவல் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள். இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள். அதாவது அமெரிக்காவுக்கு ஒரு புதிய பிரச்சனையை உலகெங்கிலும் உள்ள ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்று சொல்லக்கூடிய மனித உரிமை காப்பாளர்கள் ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள். அது என்னன்னா, யாரெல்லாம் அமெரிக்க படைகள் இஸ்ரேலில் வந்து இஸ்ரேலுக்காக சண்டையிட்டார்களோ அவர்களுடைய பட்டியல் தயாராக இருக்கிறது. அவர்கள் அத்தனை பேரும் இந்த கூட்டுப்படுகொலைக்கு வார் கிரைம் என்று சொல்லக்கூடிய போர்க்குற்றத்தை செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறோம். அது எந்த நாட்டு, எங்கே அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்களிலும் உலக நீதிமன்றத்திலும் அவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுப்போம் என்று அவர்களுடைய பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். யார் யார்? இப்போ நான் அடிக்கடி சொல்வது போல இந்த போரில் மட்டும் காசாவுக்கும் காசாவில் இருக்கும் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடக்கும் போர், இதை ஒரு போருன்னே கூட சொல்லக்கூடாதுங்கிறதா பிரான்சிகோ அல்பேனிஸ்ன்னு சொல்லக்கூடிய யூஎன் ராப்போர்ட்டியருடைய இது. ஏன்னா ஒரு நாட்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய சில முனிசிபாலிட்டியில் அங்கே உள்ள மக்கள் தங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு எதிராக போராடுவதை எதிர்ப்பது என்பது ஒரு போருன்னே சொல்ல முடியாது. அதனால் இந்த ரைட் டு செல்ஃப் டிஃபென்ஸுங்கிறது செல்லவே செல்லாது. அதை இப்போ தங்களை பாதுகாக்கும் உரிமைங்கிறது யாரும் பேசுறதில்ல, ஐக்கிய நாடுகள் சபையிலையும் பேசுறதில்ல. நீங்கள் காணொலிகளில் பார்த்துருக்கலாம், யூகேல, அதாவது யுனைடெட் கிங்டமில் ஒரு சகோதரி வந்து நம்ம இந்த கூட்டு கொலைகளுக்கு உதவி செய்கிறோம், நம்ம படைகள் அங்கே இருப்பதன் மீதும் ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் கேஸ் போடுவோம்னு சொல்லுது அப்படின்னு பயங்கரமாக நம்மளுடைய பணத்தை அங்கே வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் ஸ்பீக்கர் என்ன சொல்லாருன்னா, நீ ஒன்லே மன்னிப்பு கேள், இல்லைன்னா இந்த ஸ்பீச்சை நாங்கள் இதிலிருந்து நீக்கிறதுக்கு அனுமதி கொடுன்னு. நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன், நீக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றது அந்த பெண் எம்பி. உடனேயே அவர் சொல்லார், நீ அப்போ அவையை விட்டு போனால் நான் போக மாட்டேன்னு சொல்லி ஒரு தூக்கி விட்டு வெளியில் போட்டிருப்பாங்க. அந்த பகுதியை காட்டலை. அவளுடைய திரும்ப திரும்ப அந்த சகோதரி பாலஸ்தீன மக்களுக்காக பேசுவதைத்தான் பார்க்கிறோம். இப்போ அங்கே இந்த பாலஸ்தீன போராளிகளுக்கு துணையாக இருக்கக்கூடிய அல்லது உதவியாக இருக்கக்கூடிய அனுசரணையாக இருக்கக்கூடிய உலக மக்கள் அத்தனை பேர் இருக்காங்க. அங்கே உள்ள மக்கள் ஆங்கில நாட்டில் தொடர்ந்து எடுத்து எதிர்கொண்ட நடத்திய போராட்டங்களாலும் விழிப்புணர்வுகளாலும் இப்போ யூகே, யுனைடெட் கிங்டம்ங்கிற ஆங்கில நாடு ஒரு டிஃபென்ஸ் எக்ஸிபிஷனை நடத்துது. அதாவது பாதுகாப்பு பொருட்காட்சியை நடத்துகிறது. அதில் பாதுகாப்புக்கான புதிய கண்டுபிடிப்புகள், புதிய ஆயுதங்கள் இவற்றை வைப்பார்கள். அதுக்கு இஸ்ரேலுக்கு இடம் கிடையாதுன்றது. அந்த அளவுக்கு அவர்கள் ஓரளவுக்கு வெற்றி பெற்று இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ இந்த ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் ஆங்கில நாட்டு படைகளையும் அமெரிக்க நாட்டு படை வீரர்களும் அங்கே வந்து இப்போ international court of justice criminal கோர்ட்டில், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில், சர்வதேச குற்ற தண்டனை கோர்ட்டில் கொண்டு வந்து நான் அவங்கள குற்றவாளிகளாக நிறுத்துவோன்னு சொல்லுறது ஒரு சரியான நேரத்தில் பார்த்துக்கிடுங்க. அது என்னன்னா, இப்போ இஸ்ரேலில் உள்ள இராணுவத்தினர் சண்டைக்கு வரமாட்டேங்கிறான். என்னட்ட 3,60,000 பேர் இருக்காங்கன்னா 2 லட்சம் பேர் வருவாங்க, ஒரே அடியாக போவாங்கன்னு. அப்புறம் 1 லட்சமாக குறைச்சான், 50,000 குறைச்சான், அப்புறம் ஒரு 10 கூட்டி 60,000 ஆக்குனான். இப்போ 60,000த்தில் 100 பேர் வரக்கூடிய இதுக்கு 60 பேர் தான் வரானா. அதனால் என்ன செய்கிறான், அமெரிக்காவிலையும் ஆங்கில நாட்டிலையும் பிரான்ஸ்லையும் ஆள் கேட்குறானா. இப்போ இவங்க அங்கே போனால் போர்க்குற்றவாளின்னு சொல்லி ஒரு பிரகடனத்தை ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் செய்திருக்கிறது. இன்டைரக்டாக ஒரு பெரிய ஹெல்ப்பு. எப்படின்னா, இவனை எவனும் போக மாட்டான் இனிமே இந்த நாட்டு படையில இருந்து இவன் ஏதோ அனுப்ப மாட்டான், ஆளானா அவனை போக மாட்டான். போனால் இப்போவே அவன் பட்டியலெல்லாம் எடுத்து போர்க்குற்றத்துக்காக போகிறாங்கன்னு இப்போவே கொடுத்துருவான். அது ஒரு பெரிய வேலை நடந்திருக்கிறது. அடுத்தது துருக்கியினுடைய முனாஃபிக்தனம் பல விதமாக இருக்குது. ஒன்று, இதுவரைக்கும் அவன் அந்த சண்டையில் நேரடியாக கலந்துக்கிட்டு இருக்கணும், அதை செய்யலை. ஆனால் நேற்று வந்த ஒரு இஸ்ரேலிய அறிக்கை கொஞ்சம் உதவி செய்கிறான் போராளிகளுக்கு, அவர்களுடைய பல தலைவர்களுக்கு துருக்கியில் அடைக்கலம் கொடுத்துருக்கான்ங்கிறதும் ஒரு செய்தி. 3 நாடுகள் தான் ரொம்ப உறுதியாக இருக்குது. Turkey, Iran, Yemen, Qatar. Yemen போர் செய்கிறான், அதனால் கத்தர். டர்க்கி, ஈரான், கத்தர் இந்த 3 நாடுகளும் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த சஸ்டனன்ஸ், அவங்க வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன என்பதையும் சொல்கிறார். கத்தருக்கு ஒரு ஹிஸ்டரி உண்டு. இதுவரைக்கும் நடந்த 10-12 போர்லையும் இதே மாதிரி இடித்த கட்டிடங்களை மீண்டும் கட்டி கொடுத்தது கத்தர் தான். ஆக நேற்று அதை எல்லா ஹமாஸும் இதர போராளிகள் குழுக்களும் வரவேற்றிருக்கின்றன. காசாவில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு படையை உருவாக்குனாங்களே, காசாவில் இருக்க கிளான்ஸ் அந்தாவை, அதாவது ரெசிஸ்டன்ஸ் கமிட்டின்னு பேர் வைக்கிறாங்க அதுக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸ் கமிட்டியும் நேற்று அதை வரவேற்று இருக்கிறது. இப்பொழுது ஈரான் மீது ஒரு பொருளாதார தடையை போட்டிருக்கிறார்கள். அது வந்து வேற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டு, அது ரஷ்யா, சைனா, இந்தியா இவங்கெல்லாம் ஈரானுடைய பொருளை ரஷ்யா வழியாக வாங்குறாங்க எண்ணெயை. அந்த பொருளாதார தடையும் நீத்து போகிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாழ்க.